எடுத்து ஒரு கால் அடி அளவு இடது பக்கம் சொருகிறதுக்கு விட்டுக்கிடுங்க. விட்டு எந்த பக்கத்தில் இருந்தாவது நம்ம இந்த ஒயரை வச்சு நம்ம கார்னர் திருப்பணும். இது ஒவ்வொரு லைனும் நம்ம ladder knot தான் போடுறோம். அதுக்கப்புறம் இந்த ஒயரை வச்சு இந்த நார்மல் not போடணும். நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம்ல அது பக்கம் நம்ம வந்துடுவோம். நம்ம விட்டுருக்கோம் காலடி, அதை வந்து நம்ம உள்ளே சொருகிடலாம். சொருகிட்டு இது ladder knot வந்து நேராக போடுறது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இது தனியாகவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம ladder knot போடும்போது கிராஸாக வரும். இது நேராக போடுற ஏணிப்படி நாட். இதை வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த ஒரு நாட் இருக்குது, இதில் தான் நம்ம போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு விட்ட ஒயரை இடது பக்கமாக சொருகியாச்சு. இப்போ ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மடிச்சுக்கிடுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒயரை எப்பொழுதும் நம்ம மடிக்கிற மாதிரி மடித்து இந்த பக்கத்தில் இருக்க ஹோல், அந்த ஹோல் வழியாக நம்ம எடுக்கணும். இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒயரை நம்ம முடிச்ச கூட நம்ம எடுத்துட்டு ஏணிப்படி நாட் போடுவோம். இது வந்து முடிச்சு வந்து எடுக்க வேண்டாம், அப்படியே இந்த ஹோல் வழியாக விட்டுறணும். ஹோல் வழியாக இழுத்து அதுக்கப்புறமா நம்ம நாட் போடணும். இப்போ இது இந்த மாதிரி வரும், இந்த பக்கத்தில் இருக்கிற ஹோல். இப்போ எப்போதும் போல் நாட் போடணும். நாட் போட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ ஒரே லைனாக வந்திருக்கு பாருங்க. அதுக்கடுத்து ரன்னிங் ஒயர் வந்து இப்போ இந்த ஒயர் ரன்னிங் ஒயர் வந்து பின்னால் இருந்தால் நம்ம எடுக்கணும். இந்த ஒயர் ஃபஸ்ட்டு போட்ட முடிச்சில் உள்ள ஒயரை இப்படி மேலே வச்சுக்கிடுங்க. மேலே வச்சுட்டு ரன்னிங் ஒயர் அடியிலேருந்து வரும். நல்லா டைட்டாகவே இழுத்து போடணும். இப்போ அதுக்கடுத்து நம்ம இந்த முடிச்சில் போடணும். இப்போ ladder knot போட்டுட்டோம். ladder knot போட்டுட்டோம். போட்டுட்டு இப்படியே முடிச்சு போட்டுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம இதில் ஒரு ladder knot போடணும். அதை நான் மறுபடியும் ஒன்று காட்டுறேன். இந்த முடிச்சுக்கு அடுத்த ஹோலில் தான் நம்ம அந்த ஒயரை பின்னால் இருந்து கொண்டு வரணும். இப்போ ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிடுங்க. மடித்து இந்த ஒயர் இந்த முடிச்சில் உள்ள ஒயரை சுற்றணும். இந்த மாதிரி சுற்றி இந்த ஹோல் வழியாக கொண்டு வரணும். ஹோல் வழியாக கொண்டு வந்து நம்ம எப்பொழுதும் போல் முடிச்சு போடணும். இப்படி போடும்போது உள்ளே வந்து கிராஸாக சாய்வாக ஏணிப்படி மாதிரியாக வரும். அந்த மாதிரி இதில் வராது. இது வந்து நேராக உள்ள முடிச்சு. இப்போ பாருங்கள், ஒரே லைனாக வந்துருச்சு.
இதே மாதிரி போட்டு ஒரு கூடை கூட நான் பின்னிருக்கிறேன், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த இதை காட்டுறேன். இப்போ இந்த முடிச்சில் முடிச்சில் உள்ள ஒயரை மேலே எடுத்துக்கிடணும். ரன்னிங் ஒயர் உள்ளே இருந்து தான் வரணும். நம்ம ஏணிப்படி நாட்கும் உள்ளே இருந்து தான் வரும். நம்ம ஃபஸ்ட்டு கிராஸாக போடுற ஏணிப்படி நாட்கும் உள்ளே இருந்து தான் வரும். உள்ளேருந்து வரும்போது தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த மெத்தட்லேயே இந்த கூடையை பூரா பின்.